அடுத்த பாடல் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு. எல்லா உலகத்திற்கும் அப்பாலோன் இப்பாலாய் அப்படிங்கிறது இந்த இடத்துல. எல்லா உலகத்திற்கும் அப்படின்னா இப்போ இந்த உலகம் இருப்பது போலவே அண்டசராசரங்கள் இன்னும் ஏகப்பட்ட உலகங்கள் இருக்கின்றது. நம்ம ஈரேழு பதினான்கு உலகங்கள்னு சொல்லுவோம். அப்போ இது பதினாலு உலகங்கள் என்பது இந்த அண்டத்துக்குள்ளே இருக்கிறது. இன்னும் இது போல் வேறு அண்டங்கள் எல்லாம் இருக்குது இந்த இடத்துல. நம்ம இதில் சயின்ஸாக வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நெபுலா அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இடத்துல. இன்னும் வேறு சில வார்த்தைகள்லாம் கூட, இன்னொரு வார்த்தை கூட இருக்குது, நினைவில்லை, அறிவியலில் சொல்லக்கூடிய வார்த்தை. இது போலாம் பார்த்தா வேறு சில அண்டங்களும் கூட இந்த இடத்துல இருக்க தான் சேருது. அப்போ ஏகப்பட்ட உலகங்கள் இருக்கின்றது. அதான் எல்லா உலகத்திற்கும் அப்படிங்கிறாரு. எல்லா உலகத்திற்கும் அப்பாலோன் அப்படிங்கிறாரு. அப்பாலோன்னா என்ன? எல்லாத்தையும் தாண்டி அந்த பக்கம் இருக்காராம் இந்த இடத்துல. யார் இருக்கா? இறைவன் தான். அதனால தான் நம்ம அடிமுடி காண அண்ணாமலையில் மேலே போய்கிட்டே இருக்காரு, பார்க்கவே முடியல பிரம்மாவால் இந்த இடத்துல. ஏன்னா எத்தனை உலகத்தை தாண்டி போனாலும் அவரு கடந்து போயிட்டே நிற்கிறார் இந்த இடத்துல. அந்த உலகத்தில் இருக்கவர் இப்பாலாய் அப்படிங்கிறார். பால்னா உலகம். நம்ம பால்னா முதல்ல நம்ம குடிக்கிற பாலை, பசும்பாலை, அதை நினைச்சக்கூடாது இந்த இடத்துல. பால் என்றால் உலகம் என்று பொருள் இருக்கின்றது இந்த இடத்துல. அதான் அப்பாலோன் அப்படிங்கிறாரு. அப்பால் ஓன், அப்போ அந்த உலகத்தை தாண்டி இருக்கவர். இப்பாலாய் அப்படின்னா இந்த உலகத்திலும் அவர் இருக்கின்றார். அங்கேயும் இருக்காரு, இங்கேயும் இருக்காரு. அடுத்து என்ன சொல்றாரு? நல்லார் உளத்து மிக்கருள் நல்கலால் அப்படிங்கிறார். நல்லார் உள்ள நல்லார் உள்ளத்து அப்படிங்கிறாரு. நல்லார்னா யார் இந்த இடத்துல அப்படின்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த மனிதர்களுக்கே உண்டான அறத்தோடு வாழ்பவர்கள், தர்மத்தோடு வாழ்பவர்கள், அடுத்த ஜீவராசிகளுக்கு துன்பம் விளைவிக்காமல் வாழ்பவர்கள், தன்னுடைய ஒவ்வொரு செயலிலுமே இந்த இடத்துல யாருக்காவது துன்பம் ஏற்படுகின்றதா என்பதை எச்சரித்து கவனத்தோடு வாழ்பவர்கள். பேசுவதில், சிந்தனையில், செயலில் நிறைய விஷயம் இருக்கு இல்லைங்களா. நம்ம சும்மா பேசுறது மட்டும் இல்லை, அடுத்தவங்களுக்கு துன்பம் விளைவித்த வா அவங்க பின்ன முன்னாடி பேசுகிறோம் பின்னாடி பேசுகிறோன்னு இல்லை, அவர்கள் இல்லாத போது கூட பேசக்கூடாது. இனி ஆனால் உலகத்தில் அதான் போய்கிட்டே இருக்குது நிறையா. இன்னைக்கு யார் ஒருத்தர் அங்கே இல்லையோ அவரை வச்சு தைரியமாக பேசலாம், இருந்தார்னா பேசக்கூடாது இல்லையா? பேச நம்மளை வச்சு தப்பாக நினச்சிக்குவாங்க. இப்படித்தானே ஓடுது. ஆனால் அறம் என்ன சொல்கின்றது என்றால், ஒருவர் அந்த இடத்துல இல்லை என்றால் அவரை பற்றி பேசக்கூடாது என்பதுதான் அறம். யாரையாவது வச்சு பேசணும்னா அவர் அங்கே இருக்கும் பொழுதுதான் பேச வேண்டும். அது நான் அவரை பற்றி குறை சொல்வதாக இருந்தாலும் சரி, நன்மை சொல்வதாக இருந்தாலும் சரி, அவர் அந்த இடத்துல இருக்கும்போது தான் பேசணும். அவர் இல்லாத போது அந்த இடத்தில் அவரை பற்றி பேசக்கூடாது. இது அறம். இந்த அறத்தோடு வாழ்பவர்கள், தர்மத்தோடு வாழ்பவர்கள், அடுத்தவர்களுக்கு துன்பம் இல்லாத அந்த சிந்தனையில கூட துன்பம் வரக்கூடாது. ஏன்னா நீ பார்க்கல, இவனோ திருடன் கொள்ளையடிக்கிறான், இல்லை அரசியல்வாதி எதையோ பார்த்துட்டு இவன்லாம் நல்லா வாழ்றானே, நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே, நம்ம நல்லா நல்ல சிந்தனையோடு தானே இருக்கோம். இது கூட தவறான சிந்தனை தான். இறைவனுக்கு அவனுக்கு ஏதோ புண்ணியம் நிறையா வச்சிருக்கான், அதனால இறைவனுக்கு அவருக்கு நிறைய அள்ளி கொடுக்குறாரு இந்த இடத்துல. மனதளவிலும் துன்பத்தை வருத்தம் இல்லாத ஒரு மனிதர் தான் நல்லா இந்த இடத்துல.
அடுத்து என்ன சொல்றாரு? உளத்து மிக்கு அப்படிங்கிறார். உளம்னா உள்ளம். ஸோ நல்லார் அந்த உள்ளத்தில் மிக்கு அருள் அப்படிங்கிறாரு. ரொம்ப அதிகமான அளவில் என்ன பண்றாராம்? மிக்குன்னா அதிகமான அருள். அருள் என்ன பண்றாராம்? நல்கலால் அப்படிங்கிறாரு. கொடுக்குறாரா அந்த நல்கல்னா கொடுக்கறது இந்த இடத்துல, அருள்ன்ற கொடுத்து கொண்டே இருக்கிறது இந்த இடத்துல. இந்த இடத்துல கொடுக்குறாருன்னா ஒரு வாட்டி கொடுக்குறாருன்னு பொருள் அல்ல, நல்கலால் அப்படின்னு சொல்லி இழுக்கிறாரு இல்லையா? அப்ப என்ன பொருள்னா, ஒவ்வொரு முறை சிந்திக்கும் போதும் இறைவன் அருளை கொடுத்துக்கிட்டே இருக்காராம். இப்போ மழை பெய்யுதுல்ல, எப்படி மழை தண்ணி, எல்லா மழை தண்ணியும் வந்து ஒரு பைப் வழியா வரல. இப்போ குழாயில இருக்க பைப்பில் பார்த்தீங்கன்னா நடுவில் கேப் இல்லாமல் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் மழை தண்ணி அப்படி கிடையாது இல்லையா? ட்ராப் ட்ராப்பாக வந்துக்கிட்டே இருக்கு மழை தண்ணி இல்லையா? அந்த மாதிரி இறைவனோட அருள் எப்படி இருக்கான்? இவங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய சிந்தனை நல்லார் அப்படின்னார் இல்லையா? அப்போ நல்லார்னா என்ன? மனம் இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. அவங்களுடைய மனம் எப்படி இயங்கும்? அறத்தை மட்டுமே சிந்திக்கும், தர்மத்தை மட்டுமே சிந்திக்கும் இல்லையா? அவங்க நல்லா இருக்கட்டும்பா, இவங்க நல்லா இருக்கட்டும்பா, அவங்ககிட்ட இருக்க துன்பம் போட்டும்பா, இதை மட்டுமே சிந்திச்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா? இந்த சிந்தனையில ஒரு ஒரு சிந்தனைக்கும் இறைவனுடைய அருள் என்ன பண்ணுதான்? மலை போல கொட்டிக்கிட்டே இருக்கான் இந்த இடத்துல. அதான் நல்கலால் அப்படிங்கிறார். அடுத்து என்ன சொல்றாரு? எல்லாரும் உய்ய கொண்டு இங்கே அளித்தலால் அப்படிங்கிறார். என்ன சொல்றாரு? எல்லாரும் உய்ய கொண்டு, இவங்க மட்டும் இந்த அருளை இறைவன் கொடுக்கணும்னு நினைக்கல இந்த இடத்துல இல்லைங்களா? இவர் மட்டும் ஒரு அவருக்கு மட்டும்தான் இந்த இடத்துல கொடுக்குறாரு, அப்ப மீதிக்கெல்லாம் கொடுக்கலையேன்னா இறைவனுக்கு என்ன வஞ்சனையா? அப்படிலாம் கிடையாது. இந்த இடத்துல எல்லாருமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் இந்த இடத்துல உய்ய கொண்டு அப்படிங்கிறாரு. இப்ப நல்லவனுக்கு மட்டும் அருள் கொடுக்கல, மீதி இருக்கக்கூடிய மற்றவர்களும் இந்த அறத்தின்படி வாழாதவர்களும் உய்ய வேண்டும். உய்தல்னா மேல்நிலைக்கு வரணும் இந்த இடத்துல. இப்போ உய்ய கொண்டு அப்படின்னா எப்படியாவது இவங்களுக்கும் மேல்நிலைக்கு வர வேண்டும் என்று இங்கே அளித்தலால் அப்படிங்கிறார். அவங்களுக்கும் என்ன பண்றாராம்? இந்த உலகத்திலே அருளை கொடுக்குறாராம் இந்த இடத்துல. அப்ப அறத்தோடு தர்மத்தோடு வாழ்பவர்களுக்கு ஒரு அறத்தை கொடுக்குறாரு இந்த இடத்துல இல்லையா? அறம் இல்லாமல் தர்மம் இல்லாமல் வாழ்பவர்களுக்கும் ஒரு அருளை கொடுக்குறாரு. அது என்ன அருள், இது என்ன அருள், ரெண்டுத்திற்குமே வித்தியாசம் இருக்கு இந்த இடத்துல. என்னன்னா, ஒன்று அறத்தோடு வாழ்பவர்களுக்கான அருள், அந்த இடத்துல அவருடைய கர்மாவும் விதியையும் அந்த பக்கம் அழிந்து கொண்டே இருக்கும் இந்த இடத்துல. அதனால் அவர்கள் தூய்மை அடைந்து கொண்டே இருப்பார்கள், மேல்நிலைக்கு செல்வார்கள், விரைவாக இறைவனோடு கலப்பார்கள். இந்த இடத்துல தர்மம் அறத்தோடு வாழல ஒருத்தங்க. ஸோ என்ன பண்றாங்க? அப்ப ஏதோ தவறு செய்கின்றார்கள் என்று பொருள். தவறு செய்தால் அதற்குண்டான தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும் இல்லையா? இறைவன் என்ன பண்றாராம்? நேரத்திற்கேற்றார் போல பக்குவத்தையும் கொடுத்து அந்த துன்பத்தையும் அவர்களை விரைவாக அனுபவிக்க வைக்கின்றார். அதனால்தான் பலவிதமான மனிதர்களுக்கு இந்த துன்பம் வந்துகிட்டே இருக்கு. நோய் நொடிகள், பலவிதமான துன்பங்கள் ஒரு ஒரு மனுஷனும் அனுபவிக்கிறான் இல்லையா? பலர் வந்து பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த இடத்துல. நான் ஒரு தப்பும் பண்ணலையே, எனக்கு ஏன்பா இந்த சோதனை வந்துச்சு, எனக்கு ஏன் அந்த இந்த குடும்பத்துக்கு ஏன் அந்த பிரச்சனை வந்துச்சு, இது போலலாம் சொல்லுவாங்க இல்லையா? காரணம் என்ன? அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதை இறைவன் என்ன பண்றாரு? ஒரு துன்பமாக கொடுத்து அதுகளுக்கு அந்த துன்பத்தை விளக்கு, அந்த கர்மாவை கடனை தீர்க்குகிறார். இதுதான் இந்த இடத்துல இங்கே அளித்தலால், எல்லாரும் உய்ய கொண்டு இங்கே அளித்தலால்.
அடுத்து என்ன சொல்றாரு? சொல்லார்ந்த நல்குரு சுத்த சிவமே அப்படிங்கிறார். சொல் ஆர்ந்த அப்படிங்கிறார். சொல்னா என்ன? பேசுறது, சொல்றது. ஆர்ந்த அப்படின்னா ஆர்த்தல் அப்படின்னா ஒளித்தல் அப்படின்னு பொருள். ஒளித்தல் ஒன்று, மறைத்தல் என்றும் பொருள் இருக்கு. என்னன்னா இப்போ இது ஏதாவது ஒரு வகையில இறைவன் என்ன பண்றாரு இந்த இடத்துல? இப்போ நம்மளாம் இந்த உலகத்துல வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். தூய்மையான அறத்தோடும் தர்மத்தோடு வாழ்றோமான்னு கேட்டால் நிச்சயமா இல்லை, வாய்ப்பே இல்லையா? எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில சில நேரங்களில் பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலை வரதான் செய்யுது இந்த இடத்துல, இல்லைங்களா? சில நேரங்களில் இப்போ சாலை வீதிகளில் போகிற இடங்கள்ல ஏதோ ஒரு ஜீவராசி பசியில் இருக்கிறத பார்க்குறோம். ஆனாலும் நம்முடைய வேலைகளை பார்த்து கடந்து சென்று கொண்டு தான் போயிட்டே இருக்கோம் இந்த இடத்துல, இல்லையா? அந்த நேரத்தில் இது போல வாழ்க்கை முறையில் வாழ்ந்துக்கிட்டே இருக்கும் பொழுது யாராவது சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, இல்லை எங்காவது படிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, இல்லையா, கேட்கக்கூடிய வார்த்தை, இல்லை படிக்கக்கூடிய வார்த்தை, இல்லை பார்க்கக்கூடிய வார்த்தை, ஏதாவது ஒன்று நம்ம என்ன பண்ணுது இந்த இடத்துல? ஒரு நல்லது செய்ய வைக்க தோணுது இந்த இடத்துல, இல்லையா? தர்மத்தின்படி வாழலை, ஆனால் ஆஹா இது சொன்னாங்களே, எங்க படிச்சோமே இந்த புத்தகத்துல, தானம் செய்யின்னு சொல்லியிருக்கே, தர்மம் செய்யின்னு சொல்லியிருக்கே, பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கே அப்படின்னு ஒரு சின்ன சிந்தனை மனிதனுடைய உள்ளத்துல எப்பயாவது ஒரு முறை வரும் இல்லையா? பொய் சொல்லணும்னு வந்துடும். ஆஹா சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, நான் இப்போ இதுல இருந்து சொல்லாம இருக்கேன். சாப்பிடும்போது இது அடுத்தவங்களுக்கு கொடுத்து சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்களே, அங்கே ஒரு காக்கா வந்து பசியில கத்திக்கிட்டு இருக்கே, அது கொஞ்சம் சாப்பாடு எப்பவுமே, இது போல எண்ணங்கள்லாம் இருக்கும் இல்லையா? அதான் சொல் ஆர்ந்த. இது போல எண்ணங்கள் என்ன பண்ணுது? இறைவன் தான் கொடுக்குறாரு. அதைத்தான் சொல்றாரு, நல்குரு சுத்த சிவமே. நல்குருன்னா என்ன? நன்மையே வடிவான அந்த குருவாக இருப்பது அந்த சுத்த சிவமே. அப்ப அறத்துவோடு வாழாதவர்களுக்கும் இறைவன் என்ன பண்றாரு? ஏதாவது ஒரு வகையில் அவர்களுக்கு அந்த எண்ணத்தை உள்ளே உண்டு பண்றாரு. பார்ப்பதன் வழியாகவோ, கேட்பதின் வழியாகவோ, படிப்பதன் வழியாக ஏதாவது ஒரு வகையில இது இறைவனை அவர்களுக்கு கொடுத்து அவர்களுக்கு நல்ல எண்ணத்தையும் கொடுத்து, அதற்கு பின்னாடிச்சு நல்ல எண்ணம் வந்துருச்சுன்னா அப்புறம் நல்லார் ஆயிடுவார் இந்த இடத்துல. நல்லார் உளம் என்னைக்கு வராரோ அந்த இடத்துல, அப்பொழுது அவருக்கு அருளை முழுமையாக கொடுத்து முக்தியை கொடுக்கின்றார். ஸோ நாளடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, எல்லா உலகத்திற்கும் தாண்டிய நிலையில் இறைவன் இருக்கின்றார். அதே இறைவன் தான் இந்த உலகத்திலும் இருக்கின்றார். இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு உலகத்தை இயக்குவதற்கே எவ்வளவு ஆற்றல் வேண்டும்? நீ உலகத்தோடுங்க, உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு சூரியனை இயக்குவதற்கு எவ்வளவு ஆற்றல் வேணும்? சூரியனுடைய ஆற்றல்லாம் மனிதனுடைய அறிவினால் கற்பனை செய்து பார்க்க முடியாது. இப்போ உலகத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொருள், அன்னைக்கு மொத்தம் ஒரு புள்ளி தான். மொத்த உலகத்துக்கும் சூரியன் என்பது ஒரு புள்ளி தான். அந்த ஒரு புள்ளியினுடைய ஆற்றலே பேராற்றலாக இருக்கிறது. மனிதனுடைய அறிவால் கற்பனை செய்து பார்க்க முடியாத ஆற்றலாக இருக்கும் பொழுது, அப்போ ஒரே ஒரு உலகத்தினுடைய ஆற்றல் எப்படி கற்பனை செய்ய முடியாததா இருக்கும்? அப்போ ஒரு உலகத்தினுடைய ஆற்றலே கற்பனை செய்ய முடியாதுன்னா, அப்போ இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய உலகங்கள்லாம் எப்படி கற்பனை செய்ய முடியாதா இருக்கும்? ஒரு அண்டத்தினுடைய ஆற்றல் கற்பனை செய்ய முடியாது, எவ்வளோ பேரண்டங்கள் இருக்கின்றது.
எல்லாத்தையும் தாண்டிய நிலையில இருக்காருன்னா அப்போ அவருடைய ஆற்றல் எவ்வளவு பெருசா இருக்கு. அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க இறைவன் இந்த உலகத்தில் நமக்கு அருகில் நிற்கின்றார். அப்ப எவ்வளவு நம்ம பயன்படுத்திக்கணும் இந்த இடத்துல இல்லையா? ஐயோ, அதை தான் முத வார்த்தையிலே சொல்லிடுறாரு இந்த இடத்துல. அப்ப பக்கத்திலே இருந்து என்ன பண்றாரு, யாரு தர்மத்தோடு அறத்தோடு வாழ்ந்து நல்லாராக வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த இடத்துல அவருடைய உள்ளத்தில் அருளை வாரி கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அருளை கொடுப்பதனால் அவருடைய கர்மாக்கள், வினைகள், துன்பங்கள் அனைத்தும் அழிந்து போகின்றது. அதன் விளைவாக அவர்களுக்கு இந்த உலகத்தில் இந்த இடத்திலேயே அவர்களுக்கு முக்தியை இறைவன் அளிக்கின்றார். முத பாடத்தை பார்த்தோம் இல்லையா, இந்த உலகத்திலேயே கொடுக்கிறாருன்னு சொல்லி இங்கேயே இப்பவே எல்லா பிறவிகளையும் அழிச்சு இந்த இடத்துல அவர்களுக்கு முக்தியை கொடுக்கின்ற அந்த இறைவன். ஸோ அவர்கள் நல்லவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாரா என்று கேட்டால் இல்லை. நல்லவர்களாக வாழாதவர்களுக்கும் இந்த இடத்துல என்ன பண்றாரு அந்த இறைவன், ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு பக்குவத்தை கொடுத்து, பக்குவம் என்ற வகையில துன்பத்தையோ பக்குவத்தையோ இல்லை எதையோ ஒன்றை கொடுத்து அவர்களுடைய கர்மாக்கள் நீக்குகின்றார். எல்லாருமே உயர வேண்டும் என்று இதை செய்கின்றார். எப்படி செய்கின்றார் இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தா, அவர்களுடைய புலன்கள் வழியாகவே அவர்களுக்கு நன்மை என்ற ஒன்றை ஏதேனும் ஒரு வகையில் அவர்களுக்கு உள்ளே செலுத்தி குருவாக நின்று இதனை இறைவன் செய்து கொண்டே இருக்கின்றார். இதான் இந்த பாடலுடைய கருத்து.